யாழ்ப்பாணம் புலோலி தெற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Murugupillai iramanadhan அவர்கள் 14/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற முருகுப்பிள்ளை சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சபாபதி பிள்ளை செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், யோகமலர் அவர்களின் அன்பு கணவனும், டாக்டர் சுகந்தி ரமேஷ் ஆகியோரின் அன்பு தந்தையும், டாக்டர் பிரசாந்த் தனுஜா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பத்மநாதன் காலம் சென்ற பத்மாவதி செந்தில்நாதன் செல்வதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், டாக்டர் அர்ச்சனா தரணீஸ் திவ்யேஸ் ஆகியோரின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.